அத்தியாயம் 53. பாரவி இட்ட தீ. மகேந்திர சக்கரவர்த்தி சபா மண்டபத்துக்குள்ள வாராரு. அவர் வந்த உடனே அந்த இடத்துல ஆரவாரத்தையும் கோலாகலத்தையும் பார்க்கணுமே, அதை சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. கொஞ்ச நேரம் வரைக்கும் ஜெயகோஷம் பயங்கரமா எதிரொலிக்குது. மாமல்லர் ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு கண்ணீர் சிந்துறாரு. மந்திரிகளும் அமைச்சர்களும் கோட்டை தலைவர்களும் சம்பிரதாயங்களை எல்லாத்தையும் மறந்து சக்கரவர்த்தியை சூழ்ந்து நிக்கிறாங்க. ஏன்னா ஒரு அரசர் உள்ள வந்தார்னா எந்திரிச்சு நின்று மரியாதை செலுத்துறது இந்த மாதிரி ஒரு சில வரிசைகள் இருக்கும்ல, அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஒரு நல்ல மனுஷன் உசுரோட வந்திருக்கிறாருங்கிற எண்ணத்தை தவிர அவங்களோட மனசுல வேற எதுவும் இல்லை. அதனால எல்லாரும் சக்கரவர்த்தியை சூழ்ந்து நின்று ஒரே நேரத்துல பேச வேற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம தளபதி பரஞ்சோதி மட்டும் கொஞ்சம் தூரமா ஒதுக்குப்புறத்துல நிக்கிறாரு. அவருடைய கண்கள் முழுக்க ஒரே வெக்கம். நான் கூட எப்படி ஏமாந்து போனேன், சக்கரவர்த்தியை பத்தி இவ்வளவு தெரிஞ்சிருந்தோம் இவர் பகைவர்களால் சிறைப்படுத்தப்பட்டிருப்பாருன்னு நான் எப்படி நம்பினேன் அப்படின்னு நினைக்க நினைக்க பரஞ்சோதிக்கு தன்னை நினைச்சே ஒரே வெக்க வெக்கமா வருது. ஆரவாரம் கொஞ்சம் அடங்குது. மகேந்திர சக்கரவர்த்தி சபையோர் எல்லாரையும் பாக்குறாரு. ஏது எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, உங்களுடைய சந்தோஷத்தை பார்த்தா யுத்தத்திலேயே ஜெயிச்ச மாதிரி இல்ல தோணுது அப்படின்னு சொல்ற சக்கரவர்த்தி, ஏன் நம்ம கோட்டை தளபதி மட்டும் தனியா நிக்கிறாரு, முகம் வேற கொஞ்சம் வாட்டமா இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே எல்லாரும் ஒட்டு மொத்தமா என்ன பண்றாங்க, நம்ம தளபதி பரஞ்சோதிய பாக்குறாங்க. அவருக்கு அது இன்னும் அதிகமான வெக்கத்தை கொடுக்குது. முதன் மந்திரி சாரங்கதேவர் சொல்றாரு, பல்லவேந்திரா, நீங்க வர்றதுக்கு ஒரு வினாடி நேரத்துக்கு முந்திதான் நாங்க சைனியத்தோட வெளியே வந்து புலிகேசியோட சண்டை போடணுங்கிறத முடிவெடுத்தோம். நீங்க வந்ததுனால அந்த யுத்தத்துக்கு இடமில்லாம போச்சுது, அது கூட நம்ம கோட்டை தளபதிக்கு வருத்தமா இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே அங்க இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆனா அந்த சபையில என்ன நடந்துச்சுங்கிறது முழுசா நம்ம மகேந்திர பல்லவருக்கு தெரியாது இல்லையா? உடனே அவர் என்ன சொல்றாரு, என்ன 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 சொல்றீங்க, நம்முடைய சைனியத்தை கோட்டைக்கு வெளியே கொண்டு போகணும்னு யோசிச்சிருந்தீங்களா? இந்த அபூர்வமான யோசனையை கொடுத்தது யாரு? சேனாதிபதி. எப்படி என்னோட கட்டளையை மீறுறதுக்கு நீங்க துணிஞ்சீங்க? உங்களுக்கு கூட என் மேல நம்பிக்கை இல்லாம போயிருச்சா அப்படின்னு பல்லவேந்திரர் கேட்கிறாரு. சேனாதிபதி கலிப்பகையார் தாழ்ந்த குரல்ல சொல்றாரு, பிரபு, நீங்க பகைவர்களால் சிறைப்பட்டதை கேட்டதுக்கு அப்புறம் நாங்க எப்படி கோட்டைக்கு உள்ள பதுங்கிக்கிட்டு இருக்க முடியும்? உங்களை விடுவிக்க முடியாத பல்லவ சைனியம் இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன அப்படிங்கிறாரு. ஆஹா, நான் பகைவர்களால் சிறைப்பட்டிருந்தேனா, இது என்ன கதை அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. உடனே முதன் மந்திரி சாரங்க தேவர் வந்து அந்த சபையில நடந்த அவ்வளவு விஷயத்தையும் சொல்றாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு சக்கரவர்த்தி சொல்றாரு, ஆஹா, நாகநந்தி அடிகள் நான் நினைச்சதுக்கும் மேல கெட்டிக்காரரா இருக்கிறாரே. நான் கொஞ்ச நேரம் தாமதமா வந்திருந்தேன்னா எல்லா காரியமும் அடியோடு கெட்டு போயிருக்குமே அப்படிங்கிறாரு. பிரபு, அப்படின்னு அந்த தூதுவன் கூறியது எல்லாமே பொய்யா? நீங்க பகைவர்கள் கிட்ட சிறைப்படலையா அப்படின்னு கேக்குறாரு கலிப்பகையார். உடனே பல்லவேந்திரர் சொல்றாரு, ஆமா அது பொய் தான், நான் பகைவர்கள் கிட்ட எல்லாம் சிறைப்படலையே அப்படிங்கிறாரு. ஆனா அப்படியே நான் சிறைப்பட்டு இருந்தாலும் என்ன விடுவிப்பதற்காக நீங்க படைய திரட்டிட்டு வெளியே வரணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. என்னை விடுவித்துக் கொள்ள எனக்கு தெரியும். முன்பின் தெரியாத ஒரு தூதனுடைய வார்த்தைய அந்த அளவுக்கு நீங்க நம்பிட்டீங்களே அப்படிங்கிறார். நாகநந்தி நமது எதிரியின் ஒற்றன்கிறத மாமல்லனோ பரஞ்சோதியோ உங்களுக்கு சொல்லலையா அப்படின்னு கேக்குறாரு. பிரபு, நீங்க சிறைப்பட்டிருக்கீங்கிற செய்தி என்னுடைய அறிவை குழப்பிருச்சு. பல்லவகுமாரரும் மனங்கலங்கி போயிட்டாரு அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. அவன் ஒற்றனா அப்படின்னா சிங்க இலச்சினை அவன்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு முதலமைச்சர். நான் தான் இந்த சிங்க இலச்சினையே அவன்கிட்ட கொடுத்தேன். அதி சாமர்த்தியசாலியான இந்த ஒற்றனை கண்டுபிடிக்கிறதுக்காகவே நான் வடக்கு போர் முனையிலிருந்து தெற்கே போயிருந்தேன். பிரபு, இந்த எதிரியின் ஒற்றனிடம் சிங்க இலச்சினையை ஏன் கொடுத்தீங்க? கொடுத்த போது இவன் ஒற்றன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு முதலமைச்சர். 9 மாசத்துக்கு முன்னுக்கூட்டியே தெரியும் இவன் எதிரியின் ஒற்றன்னு. ஆனா கோட்டை தளபதி காஞ்சிக்கு வந்த அன்னைக்கே எனக்கு சந்தேகம், வாதாபி ஒற்றர்கள் எல்லாருமே பௌத்த சங்கங்களின் மூலமா தான் வேலை செஞ்சுட்டு வராங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அதனால இந்த நாகநந்தி அடிகளை வெளியே விட்டிருந்தேன். கோட்டை முற்றுகை தொடங்குறதுக்குள்ள இந்த நாகநந்தியை எப்படியாவது பிடிச்சிடணும்னு நினைச்சேன். அதே மாதிரி கடைசியில மண்டபப்பட்டு கிராமத்துல இவரை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி சொல்றாரு. என்ன மண்டபப்பட்டு கிராமத்துல அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. ஆமா மாமல்லா, மண்டபப்பட்டுல தான். அங்க நமது ஆயனரையும் சிவகாமியவும் கூட நான் பார்த்தேன். அவங்கள நீ வெள்ளத்துல இருந்து காப்பாத்தினேன்னு கூட அவங்க சொன்னாங்க. இப்ப ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆயனர் அங்கே மலைக்கோயில் அமைக்கக்கூடிய பணியில இருக்கிறாரு. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் நான் செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். நாகநந்தியை தேடிக்கிட்டு மண்டபப்பட்டு கிராமத்துக்கு போனதுல இந்த மாதிரி ஒரு நல்லதும் நடந்துருச்சு அப்படிங்கிறாரு மகேந்திர சக்கரவர்த்தி. ஆயனரும் சிவகாமியும் எதிரிகளோட ஒற்றர்கள் இல்ல அப்படிங்கிறதே மாமல்லருக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. பிரபு, ஒற்றனை சிறைப்படுத்தியாகி விட்டதா அப்படின்னு சேனாதிபதி கலிப்பகையார் கேட்கிறாரு. ஆமாம் சேனாதிபதி, வாதாபியின் மிகவும் கெட்டிக்கார ஒற்றனை சிறைப்படுத்தியாகிவிட்டது. பாதி யுத்தத்துல நாம ஜெயிச்ச மாதிரிதான் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. உடனே மாமல்லர் அப்பா கிட்ட ஓடி வந்து சொல்றாரு, பல்லவேந்திரா, பாதி யுத்தத்தை நீங்க ஜெயிச்சிட்டீங்க, மிச்ச பாதி யுத்தத்தை நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க. நமது வீர பல்லவ சைனியத்தோடு போய் வாதாபி அரக்கர் சைனியத்தை அடியோடு அழிச்சு நிர்மூலமாக்க எனக்கு அனுமதி கொடுங்க. என் அருமை தோழர் பரஞ்சோதியையும் என் கூட அனுப்பி வைங்க அப்படிங்கிறாரு.
உடனே சக்கரவர்த்தி மாமல்லரை பார்த்து சொல்றாரு, மாமல்லா, உன்னோட வீரத்தை நான் பாராட்டுறேன், ஆனா நான் சொல்றதை நீ கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்ற பல்லவேந்திரர் அங்க இருக்கக்கூடிய சபையோர்களையும் பார்த்து சொல்றாரு, இந்த யுத்தத்திற்கான ஆதி காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் என்னதோ அதை நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். நிசப்தம் நிலவிய அந்த மந்திர ஆலோசனை சபையில மகேந்திர பல்லவர் நடந்த அனைத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சின்ன குழந்தையா இருந்தப்ப யுத்தம்ங்கிற எண்ணமே இல்லாம இருந்திருந்தாராம். அவரோட அப்பா சிம்ம விஷ்ணுவோட புகழ் தென்னாடு எங்கும் பரவி இருக்கு. மகேந்திர பல்லவர் பிறக்கிறதுக்கு முன்னுக்கூட்டியே அவருடைய அப்பா சிம்ம விஷ்ணு சோழர்களையும் பாண்டியர்களையும் வென்று அவங்கள அவங்க நாட்டுக்கு கப்பம் கட்ட வச்சிருக்கிறாரு. மேற்கே கங்கரும் வடமேற்கே கதம்பரும் சிம்ம விஷ்ணு மகாராஜாவோட நண்பர்களா இருக்கிறாங்க. இதனால மகேந்திர பல்லவருக்கு யுத்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளே தெரியாத மாதிரி வளர்ந்திருக்கிறாரு. சித்திரம், சிற்பம், கவிதை, சங்கீதம், நடனம் இந்த கலைகள்ல தான் அவருக்கு ஆர்வம் அதிகமா இருந்திருக்குது. அதனால எந்தெந்த தேசத்துல என்னென்ன கலை சிறந்து விளங்குச்சோ அந்த கலை வல்லுநர்களை அழைத்து பல்லவ நாட்டிலும் அந்த கலையை வளர்த்திருக்கிறாரு மகேந்திர பல்லவர். இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது கங்க மன்னன் துர்விநீதனுடைய சபைக்கு பாரவி அப்படிங்கிற வடமொழி கவிஞர் வந்திருக்கிறத மகேந்திர பல்லவர் கேள்விப்படுறாரு. உடனே மகேந்திர பல்லவர் தன்னோட அப்பா சிம்மவிஷ்ணு கிட்ட சொல்லி பாரவிய காஞ்சிக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாரவி யாருன்னா புலிகேசியினுடைய நண்பன். இவர் ஏன் கங்க நாட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா துர்விநீதனுடைய மகளை புலிகேசியினுடைய தம்பி விஷ்ணுவர்த்தனுக்கு மணம் பேசி முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. இந்த நேரத்துலதான் மகேந்திர பல்லவர் சிம்ம விஷ்ணு கிட்ட சொல்றாரு, அப்ப பாரவிய கண்டிப்பா காஞ்சிக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். உடனே சிம்ம விஷ்ணு துர்விநீதனுக்கு சொல்றாரு, நீங்க பாரவியை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. இப்படித்தான் பாரவி காஞ்சிக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு. காஞ்சி நகர்ல உள்ள திருக்கோயில்களும் ராஜவீதிகளும் பூந்தோட்டங்களும் பாரவிய கவர்ந்து இழுக்குது. புலிகேசி வாதாபி சிம்மாசனத்துல ஏறினதுக்கு அப்புறம் புலிகேசியும் அவனோட தம்பி விஷ்ணுவர்த்தனனும் பாரவிக்கு ஓலை மேல ஓலையா அனுப்புறாங்க வாதாபிக்கு வர சொல்லி. புலிகேசியினுடைய ஒவ்வொரு ஓலைகளுக்கும் பாரவி தம்மால அங்க வர முடியாதுன்னு மறு ஓலை அனுப்புறதோட காஞ்சி நகரை பத்தின வர்ணனைகளையும் சேர்த்து அனுப்புறாரு. இந்த மாதிரி காஞ்சியை வர்ணிச்சு எழுதின ஒவ்வொரு ஓலையவும் மகேந்திர பல்லவர் படிக்கும்போது அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. இப்படி போகக்கூடிய ஓலைகளுக்கு புலிகேசி மறு ஓலை எழுதி அனுப்புவாருல்ல, அப்படி எழுதும்போது ஒரு ஓலையில எழுதியிருந்தாராம், என்னைக்காவது ஒரு நாள் நான் காஞ்சிக்கு வருவேன், அப்படி வரும்போது உன்னுடைய வர்ணனை எல்லாம் உண்மைதானான்னு பார்ப்பேன் அப்படின்னு எழுதியிருந்தாராம். அதை படிக்கும்போது மகேந்திர பல்லவருக்கு அவ்வளவு பெருமையா இருந்துச்சாம். பாரவி எழுதிய ஓலை தான் இன்னைக்கு இந்த யுத்தத்துக்கே காரணமா இருக்கு ஆனா நான் அன்னைக்கு அந்த ஓலையை படிக்கும்போது நான் நினைச்சேன், வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சிக்கு வரும்போது அவருக்கு பிரமாதமான வரவேற்பு கொடுக்கணும்னு. ஆனா இன்னைக்கு பாருங்க, நான் நினைச்சதுக்கு மாறா இப்ப கோட்டை கதவுகளை சாத்தி வாதாபி சக்கரவர்த்தியை வெளியில் நிறுத்த வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு மகேந்திர பல்லவர். பல்லவேந்திரர் கூறிய இந்த வரலாற எப்படி சபையோர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஆசை ஆசையா மாமல்லரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உடனே மாமல்லர் குறுக்கிட்டு சொல்றாரு, பல்லவேந்திரா, எதுக்காக நம்ம கோட்டை கதவுகளை சாத்தி தாளிடணும்? வேல்களையும் வாள்களையும் கொண்டு புலிகேசியை ஏன் வரவேற்க கூடாது அப்படிங்கிறாரு. ஆமாம் மாமல்லா, வரவேற்கத்தான் போகிறோம். நமது கோட்டை சுவர்களின் மீது பல்லவ வீரர்கள் நின்று வாள்களாலும் வேல்களாலும் சளுக்கர்களை வரவேற்பார்கள். வரவேற்று நமது அகழியில் உள்ள முதலைகளுக்கு விருந்தளிப்பார்கள். மாமல்லா, நான் சொல்ல ஆரம்பிச்சதை முழுசா சொல்லி முடிச்சிடுறேன். அந்த அரக்கன் புலிகேசிக்கு நமது காஞ்சி சுந்தரியின் மேல் எவ்வளவு ஆசை தெரியுமா? அதை நானே நேர்ல பார்த்தேன். காஞ்சியின் சௌந்தரியத்தை நான் வர்ணிக்க ஆரம்பிச்சதும் அவனோட கண்கள் எப்படி ஜொலிச்சது தெரியுமா அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். என்ன பிரபு சொல்றீங்க? புலிகேசிய நீங்க நேர்ல பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க? எப்ப பாத்தீங்க அப்படிங்கிறாரு சாரங்கதேவன். வடபெண்ணை நதிக்கரையில் சளுக்கர் படைக்கு நடுவுல அவனை நான் பார்த்தேன் அப்படின்னு மகேந்திரர் சொன்ன உடனே சபையோர் அனைவருக்கும் அவ்வளவு ஒரு ஆச்சரியம். பிரபு, இப்படிலாம் தங்களை அபாயத்துக்கு உட்படுத்திக்கிடணுமா? இந்த பெரிய பல்லவ சாம்ராஜ்யம் உங்க ஒருவரை நம்பித்தான் இருக்கு அப்படிங்கிறாரு முதலமைச்சர். அவர் சொல்றது உண்மைதானே?